என் அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாதிரை அல்லது ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே சொல்லுவாங்க. திருவாதிரை சொல்லுவாங்க, ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. அந்த விரதம் வந்து எதனால் இருக்கணும், அப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மார்கழி மாதத்தில் வர்ற இன்னொரு முக்கியமான வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவாதிரை தாங்க. சிவபெருமானுக்கு வந்து திருவாதிரை மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு. சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய வழிபாடுகளில் வந்து ரொம்ப முக்கியமான வழிபாடு வந்து மொத்தம் மூணு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவன் ராத்திரி, கார்த்திகை தீபத்திருநாள், மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை, ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க தெய்வம். இந்த திருவாதிரை வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா மார்கழி மாதம் பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற அன்னைக்கு தான் இந்த திருவாதிரை கொண்டாடுவாங்க. ஏன் இந்த திருவாதிரைக்கு வந்து இவ்வளவு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணர் வந்து எப்படி நான் மாதத்தில் வந்து மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரோ அதே மாதிரி சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். அதனால தான் இந்த திருவாதிரை வந்து இவ்வளவு சிறப்பாக வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இது எங்கெங்கே எங்கே எப்படி வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயிலில் ரொம்ப விமர்சையாக இந்த வழிபாடு நடக்கும். அதே மாதிரி திரு திருவாரூர் தியாகராஜ பெருமான் கோயில் இருக்குது இல்லைங்களா, அங்கேயும் ரொம்ப விமர்சையாக இந்த வழிபாடு நடக்கும். இந்த வழிபாடு வந்து அதிகாலை ஒரு மூணு மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க இந்த வழிபாடெல்லாம். அபிஷேகம், ஆராதனை, அந்த அலங்கார பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா விடிய விடிய நடந்துட்டு இருக்கும். விடியக்காலில் அந்த பூஜையை முடியும். அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாமா. அந்த சிதம்பரத்துலலாம் அபிஷேகம் அப்படி பண்ணுவாங்களாமா. திராட்சை ஜூ திராட்சை அந்த ரசத்தை எடுத்து அபிஷேகம், கரும்பு அப்படியே அரைச்சிக்கிட்டே இருப்பாங்களாமா. பின்னால் அந்த கரும்பு அரைச்சி அந்த கரும்பு சாறு எடுத்து அபிஷேகம் அப்படி பண்ணுவாங்களாமா. அப்புறம் பச்சரிசி மாவில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்களாமா. நம்ம வந்து உங்களால் நீங்கள் அந்த சி சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் கலந்துக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திருவாரூரில் போய் கலந்துக்க முடிஞ்சாலும் ரொம்ப விசேஷம். அப்படி நம்மளால் அங்கெல்லாம் போய் கலந்துக்க முடியாதுன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது சிவன் கோயில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த சிவன் கோயிலில் திருவாதிரை வந்து எப்படி வழிபாடு பண்ணுவாங்க அங்கே கேட்டுக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் கேளுங்க எந்த நேரத்தில் பண்ணுவாங்கன்னு. முக்கால்வாசி வந்து விடியற்காலை, அதாவது அதிகாலை நாலு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நாங்கள் கேட்டப்ப சொன்னாங்க நாலு மணிக்கு ஆரம்பித்து ஏழரை மணி ஆகும் முடியறக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்கன்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்கள் அங்கே போய் அதில் கலந்துக்கோங்க. அதில் கலந்துக்கும் போது அங்கே அபிஷேகத்துக்கு, அலங்காரத்துக்கு உங்களால் என்ன முடியுதோ, அபிஷேகமாக இருந்தால் ஒரு இளநீ, எளிமையாக தாங்க ஒரு இளநீ, ஒரு பச்சரிசி மாவு, அந்த மாதிரி வே பால், பன்னீர் இந்த மாதிரி இதை வாங்கி கொடுங்க. அலங்காரத்துக்கு பூ, மலர்கள் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுத்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு அது எப்படியும் உங்களுக்கு வி கொஞ்சம் விடியக்காலை மாதிரி ஆயிரும். அப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உங்களுக்கு வரும்போது சரடை கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி நீங்கள் கட்டிட்டு வந்துடலாம். அந்த பூஜையில் போய் கலந்துட்டாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். என்னமோ ஒரு மனசுக்கே வந்து அப்படியே ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்குங்க. கலந்து இத்தனை நாள் வரைக்கும் கல கலந்து போய் கலந்துக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த தடவை போய் கலந்து பாருங்கள். நான் சொல்கிறது வந்து என்னமோ இந்த அம்மா சொல்லுது அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாங்க. போய் பண் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி அந்த வீட்டில் கும்பிடுறவங்க, இது வந்து கோயிலில் கும்பிடுறவங்க, வீட்டில் கும்பிடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு நேரமாக எழுந்திரிச்சு எல்லாம் தலை குளிச்சுக்குவாங்க. தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிச்சுக்குவாங்க. சாப்பிடாம விரதம் இருப்பாங்க ஒரு சிலர். முடியாதவங்க வந்து அதாவது காலையில் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மத்தியானம் அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் சாயந்தரமாக தான் நான் அன்னைக்கு வந்து என்னெல்லாம் உங்கள் நான் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பதினெட்டு வகை காய்கறிகள் பண்ணிக்கலாம், இருபத்தோரு வகை காய்கறிகள் பண்ணிக்கலாம், இந்த இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் என்ன முடியுமோ வீட்டில் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பருப்பு, வெள்ளை சாதம், அந்த வெறும் பருப்பு, அப்புறம் நீங்கள் ரெண்டு வகை காய்கறிகள், அந்த ரசம், அப்பளம், வடை பாயசம் அந்த மாதிரியும் கூட வச்சுக்கிடலாம். வச்சுட்டு கூட வந்து மெயினாக வந்து களி செய்வாங்க. அதுக்கு பேர் வந்து திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாதிரை களி எப்படி, அது எப்படி அப்படி திருவாதிரை களி செய்யணும் கண்டிப்பாக அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த திருவாதிரை களி செஞ்சு வச்சு எல்லாருமே வந்து அது முக்கியமாக செஞ்சுருப்பாங்க அந்த களி. அப்புறம் சாயந்தரம் ஒரு ஏழு மணி ஆகும் அந்த பூஜையெல்லாம் பண்ணும்போது. எப்படியும் வந்து நைட்டு ஆயிரும் அந்த பூஜை பண்ணியெல்லாம் முடிக்கும்போது. இப்போ முதல்ல வந்து அந்த பூஜை பண்ணி முடிக்கும்போது முதல்ல கணவன் மனைவி யாரெல்லாம் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல சாப்பிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்து யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது சுமங்கலிகளை கூப்பிட்டு, கணவன் மனைவியாக வந்தால் ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னா சுமங்கலிகளை கூப்பிட்டு சாப்பிட வச்சு அவங்களுக்கு வந்து இந்த மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பழம், பூ, சரடு இதெல்லாம் கொடுத்து அனுப்பி அவங்க பெரியவங்களாக இருந்தால் அவங்க காலில் நீங்கள் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் அழைச்சவங்க பெரியவங்களாக இருந்தால் வந்தவங்க சின்னவங்களாக இருந்தால் நீங்கள் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அந்த சாமி கும்பிடுறவங்க, அந்த திருவாதிரை வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க வந்து சரடு மாற்றணும் அப்படின்னா அந்த அன்னைக்கு கேலண்டரில் என்ன நல்ல நேரம் போட்டிருக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கோங்க. அது வந்து காலையில் தான் மாற்றணும், சாயந்தரம் மத்தியானத்துக்கு மேலாம் மாற்றக்கூடாது, இரவுலையும் மாற்றக்கூடாது. காலையில் காலையில் நேரம் பார்த்துட்டு மாற்றிக்கோங்க, நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கோங்க.
அப்புறம் வந்து இந்த புதுசாக கல்யாணமான பிள்ளைங்கள்லாம் வந்து கல் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா அவங்களே வந்து தாய் வீட்டுக்கு, புகுந்த வீட்டிலிருந்து தாய் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் இந்த திருவாதிரை வழிபாடெல்லாம் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு களியெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்களை தீர்க்க சுமங்கலியாக இருங்கன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் வாழ்த்துவாங்க. இப்போ இந்த வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணவன் மனைவி எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒரு திருமணம் நடக்கணும்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டு நம்ம பண்ணணும்னாலுமே அந்த திருமணம் நமக்கு கைகூடி வரும். இந்த மாதிரி திருமணம் கைகூடி வரும். சிவன் அருள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா சிவன் அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு, அவருடைய அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக ஆரம்பிக்கணும்னாலும் ஆரம்பிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையாக எப்படி பண்ணணும், அந்த விரதத்தை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுங்க. அப்படி இல்லை சும்மா சாமி கும்பிடணும்னா ஒரு சிவன் படமோ ஏதாவது இருந்ததுன்னா வச்சு அதுக்கு வந்து திருவாதிரை களி வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதுமானது தான். அதுவே வந்து சிவபெருமான் ஏற்றுக்குவார், சரிங்களா? இது மாதிரி இந்த வழிபாடு பண்ணி நீங்கள் எல்லாருமே சிவபெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நானுமே சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். அப்படியே என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களைய அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.